ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பீன்ஸ் பொரியல். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் பீன்ஸ் வாங்கி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், சாம்பார் வெங்காயம் நாலு, பச்சை மிளகாய் மூன்று, மஞ்சள் தூள் சிறிதளவு, கடுகு அரை ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நான் வந்து பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய், சாம்பார் வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள். இது எல்லாமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் தேவையில்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கூடிய பீன்ஸ் இதில் போட்டுடலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி வதக்கி விட்டுடலாம். இதுக்கு நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம பீன்ஸ் கழுவுற தண்ணியே இருக்கும், அந்த தண்ணியே போதுமானது. இது லைட்டாக ஒரு கலர் கலரிட்டு அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். மூடி வச்சிங்கன்னா தான் வந்து பீன்ஸ் சீக்கிரமாக வேகும். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வேகலை. அடிக்கடி இப்படி எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடியில் பிடிச்சிரும் சில சமயம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பீன்ஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கூடிய மசாலா இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாம். பீன்ஸில் வந்து நார் சத்து அதிகம் இருக்குது. அதனால் வந்து பீன்ஸ் வந்து உடம்புக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இதில் எந்த கொலஸ்ட்ராலும் கிடையாது. அதனால் பீன்ஸ் பொரியல் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். பீன்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா வந்து பீன்ஸோட கலர் வந்து மாறிடும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்காது, ஒரு மாதிரி லைட்டாக கலர் மாறிடும். கரெக்டான பக்குவத்தில் மசாலா போட்டிங்கன்னா மட்டும்தான் பீன்ஸோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் நல்லா க்ரீனாகவே இருக்கும்.
இப்போ மசாலா உப்பு எல்லாமே போட்டாச்சு. இந்த மசாலா வாசனை போகிறதுக்காக மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கலரி கலரி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த தேங்காய் மசாலா வாசனை வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். போட்டோடனே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அதே ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வதக்கிட்டு சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா அந்த வாசனை போயிடும். இப்போ வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நல்லா பீன்ஸ் பொரியல் வாசனையாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பீன்ஸ் பொரியல் வந்து வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.